கிருஷ்ணகிரியில் ஜமாபந்தி குறைதீர் முகாமின் போது லஞ்சம் பெற்றதாக கிராம நிர்வாக அலுவலர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி முகாம் நடைபெற்றது. இந்த முகாமுக்கு கதிரம்பட்டி கிராமத்தை சேர்ந்த வடிவேல் என்பவர் தனது நிலப்பிரச்சினை தொடர்பாக மனு அளிக்க வந்தார். அப்போது வீரணக்குப்பம் கிராம நிர்வாக அலுவலர் அகத்துயவன் பட்டாவில் பெயர் திருத்தம் செய்ய வடிவேலிடம் ரூபாய் நான்காயிரம் லஞ்சம் பெற்றார். இதுகுறித்து கிடைத்த தகவலின் பேரில் கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்பு போலீசார் அகத்தூயவனை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருக்கு மத்திய அரசின் சார்பில் தபால் தலை வெளியிடப்படும் என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரை முத்தரையரின் ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே உள்ள அவரது மணிமண்டபத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், இந்தியா முழுவதும் மறைக்கப்பட்ட அனைத்து தலைவர்களின் வரலாறுகளையும் ஆவணப்படுத்துவது, அவர்களின் புகழையும் நாட்டிற்கு ஆற்றிய சேவைகளையும் மக்களுக்கு எடுத்து செல்வது போன்ற பணிகளை பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து செய்து வருகிறார் என்று குறிப்பிட்டார்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.